நான் முட்டாளாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தால அந்த அதோட மோசமான ஒரு வார்த்தை சொல்ல, நான் கேவலமாக பேச விரும்பலை. அதை விட மோசமான ஒரு, நான் முட்டாள் தானே, அதை விட மோசமான ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க, வச்சுடுங்க. ஒரு பண்பாடற்ற சுயநலவாதி ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணுமோ அப்படி அவர் பேசியிருக்கிறாரு. அதை நான் கேட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணை இருக்குதுன்ட்டு. நான் அந்த ஆணையை எங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதி அக்னாலஜ்மெண்ட் வாங்கி மாதம் 3 மாதம் ஆகும், ஏன் எங்களுக்கு தரல? அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணை இருக்குதுன்னு சொன்னால் அதை கொடுங்க, அதில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நாங்கள் பார்க்குறோம். அது புத்திசாலித்தனமாக பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு அடி ஆழத்தில் போய் தப்பாட்டு பேசக்கூடாது, புரியுதா? அதாவது ஒரு அமைச்சர் எப்படி செயல்பட வேண்டுமோ அந்த தகுதியை இழந்து நிற்கிறார் மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள். நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வந்த ஒரு திட்டத்தை இவங்கெல்லாம் சேர்ந்து கிடப்பில் போட்டுக்கிட்டு கண்டுக்கவே இல்லை. அவருக்கு எதுவுமே தெரியலை. விஜய் வசந்த் அவர்களுக்கு எதுவும் தெரியலை. இவர் எதை வச்சு பேசினாருன்னா, இது இவருடைய கருத்து அல்ல. இவர் ஒலி வாங்கி, இவர் வந்து ஒலி வாங்கி, அவ்வளோதான். யாருடைய ஒலி வாங்கி? மனோ தங்கராஜ் அவருடைய ஒலி வாங்கி. அவருக்கு ஒன்றும் தெரியாது, அல்லது அவர் தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் கில்லாடிக்கெல்லாம் கில்லாடி, அவருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. எல்லாம் தெரிஞ்ச பிறகு அவங்க போராட்டம் நடத்துகிற கண்டன தீர்மானம்லாம் போட்டு அவங்க தான் பண்ணாங்க. இப்போ கேட்குறாங்க, ஜூலை போராட்டம் என்னாச்சு? இதெல்லாம் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் அவ்வளோ தூரத்துக்கு முட்டாளாட்டு நினச்சிட்டு செய்யக்கூடாது. சரி, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க. ஒன்றுமே இல்லாத பொன் ராதாகிருஷ்ணனால் இதை நிறுத்த முடியுதுன்னு சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு போங்க, ரிசைன் பண்ணிட்டு போங்க. இந்த மாவட்டத்துக்கு செய்ய வேண்டிய காரியத்தை என்னால் செய்ய முடியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் தான் தடையார், அமைச்சர் இதெல்லாம் சொல்கிறாரு. இவர் கிளிப்புள்ள போல் அதையும் கேட்டுக்கிட்டு இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ நான் எல்லாம் தடுத்துட முடியும்னா இவங்க எதுக்கு நான் எல்லாம் செய்ய முடியும்? அப்போ நடந்தது என்னால் தான் நடந்திருக்கணும், அப்படிதானே?
என்னால் தடுக்க முடியுதுன்னு சொன்னாச்சுன்னா என்னால் கொண்டு வர முடியுதுன்னு அர்த்தம். அதனால் இவங்க எதுக்குமே லாயக்கு அற்றவர்கள். இன்னொரு 5 வருஷம் இருந்தாச்சுன்னு சொன்னால் இன்னொரு 5 மலை காணாம போயிடும், காணாம போயிடும். டாரஸ் லாரிகள், ஆயிரக்கணக்கான டாரஸ் லாரிகள். நேற்று வெள்ளமடத்தில் ஒரு வீட்டுக்குள்ளால புகுந்துருக்கு. அதில் ஏதாவது காயம் உண்டா?
இல்லை இல்லை, அடி இல்லை.
காயம் உண்டா?
செவுரில் அடித்து வண்டிகள்லாம்
சோறில் அடித்து வண்டிகள்லாம் சேரும். ஆள்கள் உள்ளே இருந்திருக்க மாட்டாங்களோ? எப்படியோ இதாக இருக்கும். 6 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க சார். ஒரு இரங்கல் செய்தியாக தெரிவித்தாங்களா? ஒரு இரங்கல் செய்தி கிடையாது.
அந்த லாரியில் வந்து கொண்டாங்க சென்று அதுக்குள்ள ஆதார் கார்டை எனக்கு தர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார்.
அவர் என்ன சொல்லியிருந்தார்? நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், எடுத்துக்கிட்டு.
கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க.
சார், பினாமிக்கும் ஓனருக்கும் வித்தியாசம் தெரியல. யார்? மனோ தங்கராஜ். அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஜெகஜால கில்லாடி அவர். அவருக்கு தெரியாத விஷயமா ஓனர்ஷிப்னா என்னது, பினாமினா என்னது? பினாமி அவருக்கு பேரில் வண்டி ஓடிட்டுருக்கோம், ஓனர் அவருன்னு சொல்லி காமிப்பாங்க. இந்த ரஜினிகாந்த் படத்தில் ஒரு இது உண்டு தெரியுமா? மாப்பிள்ளை
நான் போட்டிருக்க ட்ரெஸ் எனக்கு
மாப்பிள்ளை அவர், ஆனால் ட்ரெஸ்ஸு என்னது, அப்படிதானே?
கிடக்கூடாது.
இந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. பினாமி ஓனர் அவர், ஆனால் ரியல் ஓனரு
நக்கலாக சொன்னாங்க.
ஷோ எடுத்து தான் போகணும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஷோக்குள்ள அந்த தாக்கம் உங்களுக்கு தெரியாது. வரக்கூடிய மனிதருடைய, அமைச்சர்லாம் விட்டுருங்க, வரக்கூடிய மனிதருடைய அந்த சாதுரியம் இருக்குல்ல, அதில் 0001% கூட உங்களை யாருக்கும் கிடையாது. அமித்ஷாவினுடைய அந்த புத்தி சாதுரியம், அந்த ராஜதந்திரம், சமயோஜிதம் யாரும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு 5 வருஷம் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் 5 மலை காணாமல் போயிடும். அப்புறம் எம்பி நீ பார்க்கவே முடியாது. இன்னொன்று எனக்கு ஒரு சந்தேகம், இந்த எம்பி இங்கே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் ஏதோ செட்டப் பண்ணி இங்கே நானே ராஜா, நானே மந்திரி, எல்லாம் நான் தான் அப்படின்னு அதையும் செய்துட்டு இருக்காருங்கிறது தெரியலை. பழையபடி அவங்க வந்து ஜெயித்து வர்றது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்படக்கூடிய வீழ்ச்சி அப்படின்னு நான் கருதுறேன்.